டாட்டர் மேரேஜோ, சன் மேரேஜோ, காலேஜ் எஜுகேஷனோ நெக்ஸ்ட் இயரில் வருதுன்னா already you should have made plans. போலீஸ்காரங்க வேலையை நிப்பாட்டுறதில்ல, ஹாஸ்பிட்டல் வேலையை நிப்பாட்டுறதில்ல, க்ளோஸ் பண்ணுறதில்ல. ஸோ எது நடந்தாலும் அதெல்லாம் ரெகுலராக போய்கிட்டே இருக்கணும். வணக்கம், Chokkalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. கடந்த 6 மாதமாக, 6-7 மாதமாகவே வந்து மார்க்கெட்லாம் ரொம்ப டவுனாக இருக்குது. பங்குச்சந்தை சரிவாக இருக்குது. So large cap, mid cap, small cap எதை எடுத்திங்கனாலும் குறைஞ்சிருக்கு. லார்ஜ் கேப்பே ஒரு 15%க்கு மேலே குறைஞ்சிருக்கு. ஸ்மால் கேப் ஒரு 25%க்கு மேலே குறைஞ்சிருக்கு. மிட் கேப் வந்து 22%க்கு மேலே குறைஞ்சிருக்கு. இது மாதிரி எங்கே பார்த்தாலும் இப்போ தக்காளி ரேட்டு தான். தக்காளி ரேட்டும் மார்க்கெட் ரேட்டும் கிட்டத்தட்ட ஒன்று. தக்காளி நான் சமீபத்தில் வாங்கினேன், கிலோ 20 ரூபாய்க்கு வாங்கினேன். ஸோ அதே மாதிரி இப்போ சந்தையிலையும் எல்லாமே மியூச்சுவல் ஃபண்ட் யூனிட் எல்லாம் விலை மலிவாக கிடைக்கிது. பட் நார்மலாக வந்து இப்போ எஸ்ஐபியில் வந்து நிறைய பேர் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. நம்ம மாதா மாதம் 25,000 26,000 கோடி ஆல் இண்டியா லெவலில் போடுறாங்க. இப்போ இந்த மார்க்கெட் பியர் மார்க்கெட்டில் வந்து கரடி சந்தையில் வந்து நிறைய பேர் எஸ்ஐபிஸையும் கட் பண்ணிவிடுவாங்க, ஸ்டாப் பண்ணிவிடுவாங்க. புதுசாக வந்த முதலீட்டாளர்கள் பல பேர் கட் பண்ணிவிடுவாங்க, பழைய முதலீட்டாளர்கள் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. புதுசாக வந்தவங்களுக்கு ஒரு நர்வஸ்னஸ் தான். இப்போ நம்ம எஸ்ஐபியை என்ன செய்யலாம்? ஏன்னா இப்போ ஆல்ரெடி லாஸ்ட் 6 மாதமாக ஆரம்பிச்சிருக்கேன். 6 மாதம் ஆரம்பிச்சிட்டு இப்போ பார்த்தோன்னா -10%, -15%. இதை விட நான் பேசாமல் ஒரு ரெக்கரிங் டெபாசிட்டில் போட்டிருக்கலாமே, இல்லை இதை விட பேசாமல் போய் நான் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டிருக்கலாமே, நிம்மதியாக இருந்திருப்பேன். சும்மா கேஷை கையில் வச்சுருந்தேன்னா கூட, வீட்டில் இருந்துச்சுன்னா கூட அது அப்படியே இருக்கும். இங்கே வந்து மைனஸில் காமிக்குது. நம்ம 10,000 ரூபா லாஸ்ட்டு ஒரு 7 மாதம் போட்டிருக்கேன், 70,000 ரூபா போட்டிருக்கேன். ரைட் now வந்து அது வந்து 63,000 62,000னு காமிக்குது, அல்லது 60,000னு காமிக்குது. நான் சும்மா 70,000 கையில் கேஷாக வச்சுருந்தேன்னா கூட 70,000 இருக்கும். அது உண்மைதான், அது அந்த வாதம் வந்து உண்மைதான். ஸோ இப்போ நான் என்ன செய்யணும் அப்படிங்கிறதான் நிறைய பேருனுடைய இது. இன்னும் ஜென்ரலாக வந்து நம்ம எஸ்ஐபி எதுக்காக போட சொல்கிறோம்? நம்மளுடைய சென்டிமெண்ட்டை தூக்கிட்டு ஒரு மெக்கானிக்கல் ப்ராசஸாக ஆக்கிறதுக்காக தான். ஏன்னா எங்கே எது மெக்கானிக்கலாக போகுதோ அங்கே வந்து சென்டிமெண்ட்ஸ் இன்வால்வ் ஆகாது. நடக்க வேண்டியது நடந்துக்கிட்டே இருக்கும் ஆட்டோமேட்டிக்காக. Rain or shine, things will go. So அது மாதிரி இருக்கிறதுக்கு தான் நம்ம வந்து பண்ண சொல்கிறோம். இப்போ எது நடந்தாலும் சரி, லைக் போலீஸ்காரங்க வேலையை நிப்பாட்டுறதில்ல, ஹாஸ்பிட்டல் வேலையை நிப்பாட்டுறதில்ல, க்ளோஸ் பண்ணுறதில்ல. ஸோ எது நடந்தாலும் அதெல்லாம் ரெகுலராக போய்கிட்டே இருக்கணும். 24 ஹவர்ஸ் இருக்குன்னா 24 ஹவர்ஸ் இருக்குது. ஸோ அதே மாதிரி தான் இப்போ வந்து நம்ம எஸ்ஐபியும் ஒரு மெக்கானிக்கல் ப்ராசஸ் பண்ணிட்டோம்னா, as long as we are earning, ஆட்டோமேட்டிக்காக வந்து அது போய்கிட்டே இருக்கும். இது எதுக்காக சொல்கிறோம்னா, இப்போ மார்க்கெட்டு ஏறும், மார்க்கெட்டு இறங்கும், இது ரெண்டுமே நடக்கும். ஸோ மார்க்கெட் ஏறையிலையும் அது போகட்டும்னு சொல்கிறோம், மார்க்கெட்டு இறங்கையிலையும் அது போகட்டும்னு சொல்கிறோம். இது ஒரு முட்டாள்தனமான ஐடியாவாக இருக்குது. பட் ஆனால் it has worked the best in the last 5 year, 10 year, 20 year, 30 year. எந்த காலகட்டத்தை எடுத்து பார்த்தீங்கன்னாலும் it has given a fantastic return.
இந்தியா வந்து ஒரு க்ரோயிங் எக்கானமி அப்படிங்கிறதுனால நம்மளுடைய க்ரோத் ரேட் வந்து எப்போவுமே நல்லா தான் இருக்கும் லாங் டேர்மில். ஷார்ட் டேர்மில் நோ ஒன் நோஸ். இப்போ வந்து நீங்கள் ஒரு எக்ஸாம்பிளுக்கு மாதம் மாதம் 10,000 ரூபா எஸ்ஐபி போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு எடுத்துக்கோ. ஸோ போன மாதம் வந்து இப்போ உங்களுக்கு எஸ்ஐபிக்கு வந்து அந்த 10,000 ரூபாய்க்கு வந்து லெட்டஸ் அசியூம் ஒரு 500 யூனிட் கிடச்சிருக்குன்னு வச்சுக்கோ. ஸோ இந்த மாதம் மார்க்கெட் குறைஞ்சிருக்கு இல்லையா, அதனால ப்ராபப்ளி உங்களுக்கு வந்து ஒரு 550 யூனிட் கிடைக்கும். சேம் அமௌண்ட்டு சேம் தான், பட் யூனிட் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கிது. ப்ராபப்ளி அடுத்த மாதம் இது அதே 10,000 ரூபாய்க்கு 600 யூனிட் கூட கிடைக்கலாம். So as long as market goes down, SIP investor should be happy. சந்தோஷமாக இருக்கணும், மகிழ்ச்சி அடையணும். ப்ரொவைடட் உங்களுக்கு அந்த பணம் இப்போ தேவையில்லைன்னா. ஏன்னா நம்ம எஸ்ஐபியில் போடுற பணமே வந்து ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டுகளில் போடுறது ஒரு 5 வருஷம், 10 வருஷம், 15 வருஷத்துக்கு தேவைப்படாத பணத்தை தான் போடுறோம். So long term investors need not worry. இப்போ நான் அடுத்த வருஷம் அந்த பணத்தை பூரா எடுக்க போகிறேன் அப்படின்னா then you have to be careful. So okay, நான் இப்போ எஸ்ஐபியை ஸ்டாப் பண்ணிக்கிறேன், போட போட விழுகுது, நான் ஆல்ரெடி போட்டதெல்லாம் லாபத்தில் இருக்குது, நான் இப்போ இன்னும் அதெல்லாம் நீங்கள் ஆல்ரெடி பிளான் பண்ணியிருப்பீங்க. ஒரு அட்வைசர் மூலம், ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் மூலம் பண்ணுறதா இருந்தால் உங்கள் ரிட்டையர்மெண்ட்டோ அல்லது உங்களுடைய டாட்டர் மேரேஜோ, சன் மேரேஜோ, காலேஜ் எஜுகேஷனோ, கிட்ஸ் காலேஜ் எஜுகேஷனோ நெக்ஸ்ட் இயரில் வருதுன்னா already you should have made plans. உங்கள் அட்வைசரோட நீங்கள் ஒர்க் பண்ண இல்லை அந்த பட்சத்தில். If not அப்படின்னா நீங்களாவே அதை வந்து பிளான் பண்ணி கொஞ்சம் முன்னாலே நிப்பாட்டியிருக்கணும், இல்லை பணத்தை எல்லாம் எடுத்திருக்கணும், சேஃப் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மூவ் பண்ணியிருக்கணும். பட் உங்களுடைய ஆஸ் லாங் அஸ் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஹொரைசான் வந்து லாங் டேர்ம் அப்படின்னா be happy, keep smiling. Market விழுகுதே அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டே இருங்க. That is the best way. ஏன்னா உங்களுக்கு யூனிட் அதிகமாகவே கிடச்சிக்கிட்டே இருக்கும். நாளைக்கு சந்தை எந்திரிக்கையில் வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த எல்லா யூனிட்ஸும் சேர்ந்து உங்களுக்கு வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும். அப்போ தேவைப்பட்டுச்சுன்னா எடுத்துக்கோங்க. ஏறுற சந்தையில் probably if at all you want to ஸ்டாப்னா ஏறுற சந்தையில் எஸ்ஐபியை ஸ்டாப் பண்ணுங்கள், இறங்குற சந்தையில் எஸ்ஐபியை ஸ்டாப் பண்ணாதீங்க. So be a wise investor and keep investing, keep smiling as markets go down. நன்றி. மற்றொரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.